எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு திருச்சியில காலையில பேசினப்போ அங்க ஒரு மைக் ப்ராப்ளம் இருந்தது அதனால அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன் அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம் அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை அதாங்க உங்க எல்லாரையும் பார்த்தலான் வந்திருக்கிறேன் இங்க என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் நண்பிகள் உங்க எல்லாரையும் பார்க்கும் போது மனசுக்குள்ள ஒன்னே ஒன்னுதான் தோணுது உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க உங்களோட இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஷய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு பணம் சம்பாதிக்கணுமா என்ன அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்ல எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை விஜய் விஜய் அண்ணா விஜய் தம்பி விஜி தம்பி நம்ம விஜய் நம்ம விஜின்னு என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான் இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாம்பண்ணான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது நான் மரியாதையா பேசுனா கூட அதை தவறா எடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களே அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது மதுரை மாநாட்டுல உங்க எல்லாரையும் நேர்ல சந்திக்க வரேன்னு சொல்லியிருந்தேன் அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் காணோமா இது என்ன பெரிய விஷயம் இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இந்த எதிர்கட்சிகள் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்திருக்காங்க பாத்துக்காங்களே எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கங்க அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் டுவெண்டி டுவெண்டி நைன்ல இவங்களுடைய ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு ஒரே நேரத்துல தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா அப்பதானே ஒரே நேரத்துல இந்த தில்லு முள்ளு ஈஸியா செய்ய முடியும் இதுக்கு பேர் என்னங்க ஜனநாயக படுகொலை தானே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் டீலிமிட்டேஷன் எதிர்கட்சிகள் அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள் இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம் சரி பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா நீங்க திமுக அரசு நம்மள நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம் ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தேங்க்யூ லவ் யூ தேங்க்யூ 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 நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே மைடியர் தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது இப்படி கதை விடுறீங்களே மை டியர் சிஎம் சார் ரீல்ஸ் ரீல்ஸ் வேற ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லி சொல்லிட்டு இப்போ நீங்க விடுறது அம்புட்டும் ரீல்ஸ் தான் அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு அப்படி அறுந்து போன ரீல்ஸ்லாம் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே குறைச்சீங்களா நீட்டு தேர்வை ரத்து செஞ்சீங்களா கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன்னு சொன்ன மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே சேர்த்தீங்களா மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் கட்டி தந்தீங்களா அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும் அமைச்சு நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு குறைக்கப்படும் குறைச்சிங்களா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே வழங்கினீங்களா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே கொண்டு வந்தீங்களா பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபா தருவேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகளை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் நிறைவேற்றி மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தி ஐந்து நியமிக்கப்படுவார்கள் நியமிச்சீங்களா ரேஷன் கடையில மீண்டும் உளுந்து வழங்கப்படும் அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொன்னீங்களே கொடுத்தீங்களா முப்பத்தைந்து வயதுக்கும் மேற்பட்ட திருமணமாக ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப அரசு வேலை வழங்கப்படும்னு சொன்னீங்களே வழங்குனீங்களா வகுப்பாரியத்தின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்று மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா இலங்கை தமிழர்களை காப்பாற்ற ஒரே தீர்வு பொது வாக்கெடுப்பதான் அதை நடத்த வலியுறுத்துவோம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல ஏன்னா இருந்தாதானே அதனால நான் உங்களை கேக்குறேன் செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மைடியர் வேணா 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 அப்படி கூப்பிட்டா ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அதனால கேக்குதா சார் பண்றது பண்றது நீங்க மோசடி இது ரெண்டுமே ஒண்ணுதான் ரெண்டுமே ஏமாத்து வேலை தான் இது ரெண்டுமே ஜனநாயக குற்றம் தான் இப்படி ஏமாத்துறதுல இவங்க ரெண்டு பேருமே ஒரே வகைராதா முந்தாணியத்து வரைக்கும் ஒன்றிய பிரதமர் இப்போ இந்திய பிரதமர் இப்படி மாத்தி மாத்தி பிளேட்ட மாத்தி மாத்தி பேசறதுல நம்ம சிஎம் சார் ரொம்ப பிரில்லியன்ட் இப்ப புரியதா மக்களே மறைமுக உருவகாரர்கள்னு நாம ஏன் சொல்றோம்னு சரி இப்ப நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு வருவோம் தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்களin முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் நம்ம அரியலூர் மாவட்டம் சிமெண்ட் உற்பத்தியும் முந்திரி உற்பத்தியும் நடக்குது பட்டாசு தொழிலும் கொஞ்சம் நடக்குது ஆனா இங்க இருக்கிற இந்த தொழிலையாவது மேம்படுத்தலாம்னு இந்த கவர்மெண்ட் ஏதாவது யோசிக்குதான் கேட்டா ஜீரோ தான் சிமெண்ட் ஆலைகளால ஏற்படுற மாசுபாட்டுல இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல யூனெஸ்கோவோட உலக மரபு சின்னமாக அறிவிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை முறையாக பராமரிக்கணும் மருதையாத்தோட குறுக்க வாரான வாசி தடுப்பணை கற்றதை பத்தி நாலு வருஷமா கண்டுக்கலையே ஏன் அரியலூர்ல இருந்து ஜெயம் காட்டு மன்னார் கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணும்ன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல ஜெயங்கொண்டத்தில் இருந்து கும்பகோணத்திற்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணும்ன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல அரியலூர்னாலே முந்திரி உற்பத்தி தான் பிரதானம் அதனால் முந்திரி தொழிற்சாலை அமைக்கணும் கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் போக்குவரத்து அமைச்சரா இருந்தும் போதுமான பேருந்து வசதி இல்லையே ஏன் என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான் இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க அதானே தீர்வை நோக்கி போறதும் தீர்வை காண்றதும் மட்டும்தான் நம்ம டிவிக்கோட லட்சியமே நம்மளோட தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம் ஆனா அதுக்கு முன்னாடி அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள் எப்பவுமே கொடுக்க மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம் ஆனா அட் த சேம் டைம் மருத்துவம் குடிநீர் ரேஷன் கல்வி அடிப்படை சாலை வசதி மின்சாரம் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ் பெண்கள் பாதுகாப்புல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்ப்ரமைஸ் நம்மளுடைய ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்